Tamil New Year, அதாவது சூரிய பகவான் மேசராசியில் உச்சமாகும் பொழுது அந்த சூரியன் உலகத்துக்கெல்லாம் அதிகமாக வெளிச்சம் கொடுத்து விவசாயம் பண்ணதெல்லாமே அதோடைய ரிசல்ட் வர்ற காலம், அதுதான் தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பன்னெண்டு ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி நேர்களே, மேஷ ராசியில் சூரிய பகவான் உச்சமாகிறார். இரண்டாம் பாவத்தில் குரு பகவான். மே மாசத்தில் குரு பகவான் ராசியை விட்டு மூணாவது பாவத்துக்கு போவார். ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டு இருக்கின்றது. பன்னெண்டாம் பாவத்தில் தசமயம் நாலு கிரகங்கள் இருக்கின்றது. அதனால் சிறிய அலைச்சல்கள் இருக்கும். ஆனாலும் இப்பொழுது காரியம் ஜெயம் ஆகும். இந்த வருஷம் குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது பண வருமானம் வரும். குரு மூன்றாம் பாவத்துக்கு மாறும் பொழுது யாத்திரை அதிகமாக நடக்கும். கம்மியாக வயது இருந்தால் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுவீங்க. சில பேர் படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போவீங்க, அதாவது வெளி மாநிலத்துக்கு போவீங்க. இல்லைன்னு அப்பா விட்டு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய நிலைமை இருக்கும். வியாபாரிகளுக்கு சனி பன்னெண்டில் இருக்கும் பொழுது நஷ்டம் வந்துடாது, ஆனால் அலைச்சல்கள் கூடும். எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். வேலை கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும். சில பொருள்கள் கெட்டு போகும். அதனால் ப்ரிகாஷன் தேவை. படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப நிதானம் தேவை. உஷாராக சாந்தமாக படிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். வேலைக்கு போகிற ஆண் பெண்கள் எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் அலைச்சல்கள் கொஞ்சம் கூடும். அரசியல்வாதிகள் கம்மியாக பேச வேண்டும். ஏனென்றால் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகங்கள் நல்ல நடந்த முடிஞ்ச காரியத்தை கெடுத்து விடும். அதனால் அரசியலில் இருக்கிறவர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். வீட்டில் இருக்கிற வயதானவர்கள் தன்னுடைய நித்திய கர்மா, அதாவது காலை ஏந்திரிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, பூஜை, அந்த வேலையை கரெக்டாக முடிக்க வேண்டும். பரிகாரமாக
பரிகாரம்.
இந்த வருஷம் முழுவதும் அடுத்த வருஷம் புத்தாண்டு வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, அரச மரத்துக்கு தினம் தண்ணி விடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்றுங்க. ஏனென்றால் குருவையும் அரச மரம், சனியும் அரச மரம், இந்த ரெண்டு பரிகாரத்துக்கும் அரச மரம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நீங்கள் நிம்மதியாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.